Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற தமிழ் ஓல்டு இலக்கண புக் இருக்குங்கள்ல, அது எந்த ஆத்தராக இருந்தாலும் சரி, அவங்களோட புக்கை எப்படி எல்லா புக்கையும் ஒரே வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் வந்து நம்ம என்ன வெப்சைட் போகிறோம், அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதை பார்க்க முடியும். இப்போ வீடியோ ஸ்டார்டிங்கில் இந்த வெப்சைட் சொல்ல மாட்டேன், அதை நான் ப்ளர் பண்ணிவிடுவேன். ஓகேவா? அப்போ தான் வந்து நீங்கள் வீடியோ அவங்க உங்களுக்குள்ளே அது வந்து அதுக்குள்ளே என்னென்ன இருக்குங்கிற உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் வீடியோ பாதிலேயே போயிட்டீங்க அப்படின்னா எப்படி டவுன்லோட் பண்ணுறது தெரியாது. ஸோ அதனால தான் வீடியோ அந்த இதை நான் ப்ளர் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ உங்களோட குரோம் ப்ரௌசர் இருக்குல்ல, குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. புரியுதா? ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கடைசியாக என்ன வெப்சைட்டுன்னு சொல்கிறேன், புரியுதா? அந்த வெப்சைட் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்து நான் நீங்கள் அந்த வெப்சைட் போட்டோன்னே ஃபஸ்ட்டு ஒன்று பேஜ் வந்துடும். அதை கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் காமிக்கும். புரியுதா? இன்டர்ஃபேஸ் இப்படி காமிக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே எதுவும் டைப் பண்ண தேவையே இல்லை. இந்த இடம் இருக்குல்ல, இங்கே இந்த இந்த கார்னரை கிளிக் கொடுங்க. இந்த கார்னர் கிளிக் கொடுத்தோன்னுமே உங்களுக்கு வந்து இந்த இடம் பாருங்கள், சுவடிகள்னு வருதா? சுவடிகள்னு வந்துடுச்சு. இந்த சுவடி இருக்குல்ல, அந்த சுவடிக்கிட்ட கிளிக் கொடுத்தீங்கன்னா வருதா? சுவடின்னா என்னது? ஓலைச்சுவடின்னு வந்துடுச்சா? இப்போ உதாரணத்துக்கு சும்மா அந்த ஓலைச்சுவடி கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்னல் எந்த அளவுக்கு க ஃபாஸ்ட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரம் வந்துடும். இப்போ உங்களுக்கு வந்து எனக்கு வந்துருச்சு பாருங்கள். இங்கே எத்தனை பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? அத்தனை பேர் ஆத்தர்ஸோட புக்கு இங்கே வந்துருச்சா? உங்களுக்கு எந்த ஆத்தர் வேணுமோ அந்த ஆத்தரோட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதான் வந்து ஓலைச்சுவடி. இப்போ வந்து நமக்கு சிலபஸில் என்ன இருக்கோ நம்ம பார்த்துக்கலாம். நான் உதாரணத்துக்கு நமக்கு சிலபஸில் என்ன வருது, இப்போது எல்லா எல்லாவோட எல்லா ஓலைச்சுவடி இருக்கும். உங்களுக்கு சிக்னல் கிடைக்கிறத பொறுத்து தான் சீக்கிரம் வந்து உங்களுக்கு எடுக்கும். புரியுதா? சரி, எனக்கு வந்து அதிகமாக எடுக்கலை ப்ரோ அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு சி சிக்னல் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கும். ஏன்னா அந்த வெப்சைட் வந்து கவர்மெண்டோட வெப்சைட்டு, அவங்களே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருப்பாங்க. அவங்க வெப்சைட்டும் அந்த மாதிரி தான் இருக்கும். சரியா? இப்போது சரி, நான் சும்மா அந்த ஃபஸ்ட் இது கிளிக் கொடுக்குறேன். ஃபஸ்ட் இது கிளிக் கொடுத்தீங்கன்னா சும்மா நீங்கள் மேலே டச் பண்ணால் போதும், வேறு எதுவும் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சும்மா அந்த இதுக்கு நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு வந்து வந்துடுச்சா? இங்கே பார்த்துக்குங்க, ஓலைச்சுவடி இருக்கா? இதுதான் இதுதான் ஓலைச்சுவடி. இப்போ இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது பதிவேற்றுன்னு போட்டிருக்கா. இப்போ நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த இந்த இது இருக்குல்ல, இது கிளிக் கொடுத்துட்ட உடனே நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஓகே, புரியுதா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இல்லைனா அதை டச் பண்ண உடனே உங்களுக்கு இங்கே டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குது. புரியுதா? இந்த இடம் பாருங்கள், டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கா? இதை கிளிக் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆகிடுச்சு. புரியுதா? உங்களுக்கு வந்து அங்கே எனக்கு காமிக்குது பார்த்தீங்களா, டவுன்லோடுன்னு காமிக்குதா? அவ்வளோதான். ஓப்பன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கே இருக்குது அங்கே பாருங்கள், இங்கே டவுன்லோட் ஆகிடுச்சு. அவ்வளோதான். புரிஞ்சுச்சா? இதே மாதிரி இந்த வெப்சைட் உள்ளே போய் செக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கடைசி டைமில் இல்லை, இப்போவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். அது கவர்மெண்டோட அஃபிஷியல் வெப்சைட் தான். ஓகேவா? இப்போ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ண, ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். நம்ம வந்து நெக்ஸ்ட்டு இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வெப்சைட் டைம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா தமிழ் டிஜிட்டல் லைப்ரரி.